அரசியலே, பொருளாதாரத்திலே, அரசியல் ஏன் சொல்றேன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் இன்று அடிப்படையாக இருப்பது அரசியல். இருபது ஆண்டு காலமாக இந்த வேட்டை கொண்ட சமுதாய மக்கள் அரசியலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம். வேட்டை கொண்ட சமுதாய மக்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள், வாரிய தலைவராக இருந்திருக்கிறார்கள், மாநில நிர்வாகிகளாக இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. இருந்த போதிலும் தொடர்ந்து சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ வாரிய தலைவராகவோ இந்த இருபது ஆண்டு காலமாக அனைத்து கட்சியிலையும் புறக்கணிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை மீட்டெடுக்கணும். இந்த மக்களுக்கு கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பு, அரசியலை மீட்டெடுக்கணும் உருவாக்கப்பட்ட கட்சி தான் புதிய திராவிட கழகம். அந்த இருள இருக்கிற சமுதாயத்திற்கு வெளிச்சத்தை தரக்கு வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி மாண்புமிகு இளைஞர் நலத்தின் அமைச்சர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்பு உதயநிதி அவர்கள் வந்து அகிலம் போற்றும் ஆறாவது மாநில மாநாட்டில் கலந்துக்கிறாங்கிறத ஒரு பெரிய ஒரு ஒரு மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். எதுக்காக நீ சொல்லிச்சுன்னா, ஐந்து மாநாடுகள் நாம் நடத்தி இருக்கிறோம். எத்தனை மாநாடுகள்? ஐந்து மாநாடுகள். ஐந்து மாநாடுகள் நாம் நடத்திய போதிலும் நமக்கான அரசியல் அங்கீகாரம் அதாவது திட்டமிட்டு தடுக்கப்படுது. எப்படி திட்டமிட்டு தடுக்கப்படுது? இந்த ஆறாவது மாநில மாநாடு நமக்கான அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுத்தரும் நம்ம நினைக்கிறோம். மாண்புமிகு சின்னவர் அவர்கள், மாண்புமிகு udhayanidhi stalin அவர்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாரு. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வந்தாலும் கலந்துக்கிறாங்க. கட்டாயம் இந்த இருளில் உள்ள சமுதாயத்தை கட்டாயம் வெளிச்சத்திற்கு உதயநிதி அவர்கள் வெளிச்சத்தை தருவார் என்று நம்புகிறோம்.